Yesuvin Anbu. கிறிஸ்து இயேசுவின் நாமத்தினாலே உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். பிரசங்கி பதினொன்றாம் அதிகாரம் நான்காம் வசனம். காற்றை கவனிக்கிறவன் விதைக்க மாட்டான், மேகங்களை நோக்குகிறவன் அறுக்க மாட்டான். ஆம் பிரியமானவர்களே, வேதம் சொல்லுகிறது, விவசாயி காற்றையோ மழையையோ பார்த்து கொண்டு இல்லாதபடிக்கு கர்த்தரை பார்த்து அவன் நம்பிக்கையை கர்த்தர் மேல் வைத்து செய்யும் பொழுது அவன் அறுவடையை காண்கிறான், விளைச்சலை காண்கிறான். அவன் சூழ்நிலைகளை பார்த்து இருந்தால் விளைச்சலை காண முடியாது. நாமும் அப்படியே வரும் சூழ்நிலைகளை பார்த்து கொண்டு இது நல்ல நாள், இது கெட்ட நாள், இது நன்றாகி விடுமா, இதை துவங்கினால் நலமாக இருக்குமா, இல்லை நஷ்டத்தை ஏற்படுத்துமா, நன்றாக போகுமா, இந்த காரியம் நடக்குமா என்று நமக்குள்ளே சூழ்நிலைகளை பார்த்து பார்த்து தயங்கிக் கொண்டே இருந்தால் நீ அறுவடையை அறுக்க முடியாது, ஜெயத்தை பெற முடியாது. இதை உன் நம்பிக்கையை சூழ்நிலைகளை பார்த்து பயப்படாதபடிக்கு உன் நம்பிக்கையை கர்த்தர் மேல் வை மகனே. உன் நம்பிக்கை கர்த்தர் மேல் இருப்பதாக மகளே. அவர் உன் காரியங்களை வாய்க்க பண்ணுகிறவர். இதோ நீ காற்றடித்தால் பறந்து போகுமோ, மழை வந்தால் இந்த நட்டதெல்லாம் வீணாகி போகுமோ என்று கவலை கொள்ளாதே. நீ கர்த்தரை நம்பி நீ போரிட்டும் பொழுது, கர்த்தரை நம்பி உன் காரியத்தை நீ நடப்பிக்கும் போது விளையச் செய்கிற தேவனாலே எல்லாம் ஆகும். அவர் சூழ்நிலைகளை மாற்ற வல்லவராயிருக்கிறார். அவர் உனக்கு வெற்றியையும் ஜெயத்தையும் கொடுக்க வல்லவராயிருக்கிறார். ஆமென்.